சுமந்திரன் அவர்களுக்கு வேறு நிகழ்ச்சி நிரல்கள் இருக்கிறது. அவர் வாக்களிக்க மாட்டார்கள் என்று சொல்வதனுடைய முக்கிய நோக்கம் தனது நிகழ்ச்சி நிரல் இதனால் பாதிக்கப்பட்டுவிடும். ஆகவே முதல் அவர் யோசிக்க வேண்டும், தமிழ் மக்களினுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு தான் யோக்கியவானா அல்லது அனுரகுமார திசாநாயக்கா என்று அவர்கள் தான் போய் வழக்கு போட்டு வடக்கு கிழக்கு பிரிக்கப்பட வேண்டும் என்ற விஷயத்தை செய்தவர்கள். ஆகவே விடயங்களை பொறுத்தவரையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி திரு விக்னேஸ்வரன் அவர்கள் தலைமையிலான கட்சி என்னும் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்று கோருவது கூட அந்த இனப்பிரச்சனை தீர்க்கப்படாமையின் காரணமாகத்தான் எங்களுக்கு எதிராக யுத்தம் புரிந்த தளபதியாக இருந்த சரத் பொன்சேகாவுக்கு நாங்கள் வாக்களித்திருக்கிறோம். இந்த வடக்கு கிழக்கெல்லாம் இவர்களுக்கு வாக்களித்திருக்கிறது. எப்படி வாக்களித்தார்கள்? தமிழ் தேசிய கூட்டமைப்பு கேட்டுக்கொண்டதற்கிணங்க வாக்களித்தார்கள். சுமந்திரனுக்கு அது புரியாது என்பதல்ல, சுமந்திரனுக்கு அது தெரியும். ஆனாலும் வந்து அவர் சொல்லுகிறார் என்ன, இது ஒரு விஷமத்தருவன பரீட்சை, இது ஒரு கோமாளித்தனம். சஜித் பிரேமதாசாக்கோ அல்லது அனுரகுமார திசனா யாருக்காவது வாக்கு கொடுத்திருக்கலாம். தமிழ் மக்களினுடைய ஒரு தேசிய பிரச்சனையை தீர்ப்பது என்பதிலும் விட அவரது நிகழ்ச்சி நிரலுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுப்பதன் காரணமாகத்தான் அவர் இவ்வாறான ஒரு நிலையில் இருக்கிறார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நேற்றைய தினம் இலங்கை மக்களுக்கு ஒரு உரையாற்றியிருக்கின்றார். அதில் 2022ஆம் ஆண்டு கடன் செலுத்த முடியாத வங்குரோத்தாக இருந்த இலங்கை நாடு இப்பொழுது 2024ஆம் ஆண்டில் உலக நாடுகள் நம்பிக்கை வைக்கக்கூடிய வகையில் அந்த விடயங்கள் கையாளப்பட்டு வருவதாக கூறுகின்றார். அது மாத்திரமல்லாமல் 1977ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு இப்பொழுதுதான் முதல் முறையாக அரசாங்கம் உபரி நிதியை உருவாக்கியிருப்பதாக, அதாவது சர்ப்ளஸ் உபரி நிதியை உருவாக்கியிருப்பதாக 5500 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் இப்பொழுது வெளிநாட்டு நாணயமாக இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது ஒரு விடயம், 1977ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை இந்த அரசாங்கத்திற்கு உபரி நிதியாக சர்ப்ளஸாக நிதி கிடைக்கவில்லை என்று கூறுகிற பொழுது 77ஆம் ஆண்டிலிருந்து 2009ஆம் ஆண்டு வரை இந்த நாட்டில் ஒரு யுத்தத்தை நடாத்தியது அரசாங்கம். ஒரு யுத்தத்திற்காக இந்த அரசாங்கம் செலவு செய்த தொகை என்பது ஆயுதங்கள் வேண்டுவதற்கு, ஆயுதங்கள், விமானங்கள், ஆர்ட்டிலரிகள் கொள்முதல் செய்வதற்கு மாத்திரம் 250 பில்லியன் அமெரிக்க டாலர்களை இவர்கள் செலவு செய்திருப்பதாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒருவர் அவரது ஸ்டடி, அவர் அதை பற்றி செய்த ஆய்வில் அவர்கள் அதனை கண்டிருக்கின்றார்கள். இந்த 250 பில்லியன் டாலர்களை யுத்தத்தினுடைய பொருட்களை ஆமரியை கொள்வனவு செய்வதற்காக வேண்டப்பட்டது. அதனால் அளிக்கப்பட்ட தொகை அதிலும் விட பல பில்லியன்கள் அதிகமானது. ஆகவே 1977ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை இந்த நாட்டில் ஒரு உபரி நிதி இல்லை என்று சொல்லி சொன்னால் ஒன்று அவர் விளங்கி கொள்ள வேண்டும். இந்த நாட்டில் மிக பாரிய ஒரு பிரச்சனை இருந்தது, ஒரு பாரிய யுத்தம் நடைபெற்றது. அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாததன் காரணமாக இந்த நாடு எவ்வளவு தூரம் இந்த நிதி நிலைமைகளில் அவதிப்பட்டது என்பதை இப்பொழுது முதல் தடவையாக நான் நம்புகின்றேன். ஏதோ ஒரு வகையில் திரு ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஏற்றுக்கொள்வதாக தோன்றுகின்றது. இப்பொழுது என்ன ஒரு விடயத்தை அவர் சொல்லுகின்றார் என்று சொன்னால், இலங்கை இதற்கு முன்பாக 16 தடவை சர்வதேச நாணய நிதியத்திடம் கடன் வேண்டியிருக்கின்றது. கடன் வேண்டுவதனுடைய காரணம் என்ன? நாட்டினுடைய பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வதற்கு. ஆனால் 16 முறை கடன் வேண்டியும் அந்த கடன் தொகையில் தோல்வியில் முடிந்ததாக அவர் நேற்றைய தினம் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். 16 முறை சர்வதேச நாணய நிதியத்திடம் கடன் வாங்கி நாங்கள் தோல்வி அடைந்தோம். அதாவது ஒவ்வொரு முறையும் அபிவிருத்திக்காக வாங்கிய பணம் சரியான முறையில் செலவு செய்யப்படாமல் நாங்கள் தோல்வியை சந்தித்தோம். இப்பொழுதுதான், அதாவது இந்த நாடு நிதி நிலையில் வங்குரோத்தடைந்ததாக வெளிநாட்டு கடன்களை செலுத்த முடியாது என்று 2022ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட பின்னர் உங்கள் எல்லோருக்கும் தெரியும், இப்பொழுது IMF வந்து சர்வதேச நாணய நிதியம் இலங்கை அரசாங்கத்திற்கு நிதி உதவி செய்கின்றது. அவை இப்பொழுது செய்யப்பட்ட நிதி உதவியின் காரணமாக நாங்கள் வெற்றியடைந்திருக்கிறோம். முன்னரே மாறில்லாமல் எப்படி வெற்றியடைந்திருக்கிறோம்? சர்வதேச நாணய நிதியம் சொன்ன சகல நிபந்தனைகளையும் தாங்கள் நிறைவேற்றுவதாக கூறுகிறார்கள். என்ன நிபந்தனைகள்? உங்களுக்கு வரிகளை கூட்டுவது, மக்களுக்கு வாழ்க்கை செலவை அதிகரிப்பது, மக்களுக்கு மேல் சுமைகளை சுமத்துவது, வரிகளை கூட்டுவதனூடாக தங்களது இருப்பை, நாணய இருப்பை அதிகரித்துக் கொள்வது. ஆகவே இப்பொழுது அவர்கள் செய்த அந்த வெற்றி என்பது என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த நாட்டில் இப்பொழுது 60% மேற்பட்டோர் வறுமை கோட்டுக்கு கீழே போயிருக்கிறார்கள்.
அந்த 60% கீழ் வறுமை போட்டு கீழ் போனதுக்கான முக்கியமான காரணம் என்னவென்றால் இலங்கையினுடைய பொருளாதாரம் அவ்வாறான ஒரு நிலைக்கு போயிருக்கிறது. இவர்களுடைய வரிகளும் விலையேற்றங்களும் மக்களுக்கு சாப்பாட்டு உணவுப் பொருட்களையே கொள்வனவு செய்ய முடியாத நிலைக்கு இந்த நாட்டை அவர்கள் இட்டுச் சென்றிருக்கிறார்கள். 60% மேல் வறுமை கோட்டுக்கு போனது ஐநா சபையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இதை ஒரு வெற்றியாக ஜனாதிபதி பிரகடனப்படுத்துவது ஒரு ஒரு என்னன்னு சொல்லி சொல்வது அருவருக்கத்தக்க ஒரு விடயமாகத்தான் தோன்றுகின்றது. இந்த அவருடைய வெற்றி என்பது குறைந்தபட்சம் அவர் மூன்று நேர சாப்பாட்டை உண்பதற்கான வழிவகை ஏற்படுத்தப்பட்டிருந்தால் அவர் கூறுவதில் ஒரு வெற்றி இருப்பதாக நாங்கள் பார்க்கலாம். ஆனால் மூன்று வேளை சாப்பாட்டுக்கே உணவில்லாத நிலைமைகள் தான் சகல இடங்களிலும் இலங்கை முழுக்க அவ்வாறான நிலைமை இருக்கின்றது. இப்பொழுது இன்னும் ஒரு விடயத்தை கூறுகின்றார் என்னென்று சொல்லி சொன்னால், 70% இருந்த பணவீக்கம் என்பது இப்பொழுது 9% வீழ்ச்சி அடைந்திருக்கின்றதுன்னு கூறுகின்றார். 9% வீழ்ச்சி அடைந்தால், பணவீக்கம் வீழ்ச்சி அடைந்திருந்தால் பொருட்களின் விலைகள் குறைந்திருக்க வேண்டும். ஏதாவது பொருட்களின் விலைகள் குறைந்திருக்கிறதா என்று கேட்டால் எந்த பொருட்களின் விலையும் குறைவடைந்ததாக தெரியவில்லை. நாங்கள் ஒரு வீடு கட்டுவதாக இருந்தால் அது சிமெண்டாக இருக்கலாம், கல்லாக இருக்கலாம், மண்ணாக இருக்கலாம், கம்பியாக இருக்கலாம், சகலதுமே எவ்வாறு விலை உயர்ந்ததோ அதே விலைகளில் தான் இருக்கின்றது. இதே போலத்தான் ஏனைய பொருட்களினுடைய விலைகளும் இருக்கின்றது. ஆகவே 70% பணவீக்கம் வந்து 9% வீழ்ச்சி அடைந்திருக்குமாக இருந்தால் பொருட்களின் விலைகள் என்பது குறைந்திருக்க வேண்டும். ஆனால் பொருட்களின் விலைகள் குறையவில்லை. ஆகவே அந்த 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 அடிப்படையில் பார்த்தால் இது என்ன பொருளாதார வளர்ச்சியை அவர் கண்டிருக்கிறார் என்று நாங்கள் பார்க்க வேண்டும். அவர் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விடயம் என்ன, உலக நாடுகள் நம்பிக்கை வைக்கக்கூடிய அளவுக்கு தாங்கள், அதாவது அந்த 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 இப்பொழுது உள்ள நிலவரத்தை தான் மாற்றியிருப்பது, அதாவது தொடர்ந்து கடன் வேண்டுவதற்கு உலக நாடு நாங்கள் கடனை திருப்பி செலுத்துவோம். இப்பொழுது பார்த்தீங்கள் என்று சொல்லி சொன்னால் வந்து இப்போ இருக்கக்கூடிய கடன் ஏறத்தாழ 97 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அவர் கடனாக உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் செலுத்தப்பட வேண்டும். நேற்றைய தினம் பாரிஸ், பிரான்சினுடைய பாரிஸ் நகரத்திலும் சீனாவிலும் 2 அக்ரிமெண்ட், அதாவது அந்த அக்ரிமெண்ட் என்னென்னு சொல்லி சொன்னால் வந்து கடனை செலுத்துவதற்கான ஒரு மறுசீரமைக்கப்படுதல், அதாவது உடனடியாக செலுத்த வேண்டிய கடன்கள் 228ஆம் ஆண்டுக்கும் 243ஆம் ஆண்டுக்கும் இடையில் அந்த கடன் கொடுக்கலாம். அந்த கடன் கொடுப்பது என்பது அதற்கான வட்டி வீதம் சில சமயங்கள் குறைக்கப்படலாம், கால எல்லைகள் நீடிக்கப்படலாம். இப்படியாக அதனூடாக இலங்கை அரசாங்கத்திற்கு மேல் இப்பொழுது ஒரு நம்பிக்கை வந்திருக்கிறது, எங்களுக்கு மூச்சு விடுவதற்கு நேரம் இருக்கிறது என்று கூறப்படுகிறது. ஆனால் உண்மையாகவே என்னென்று சொல்லி சொன்னால், இந்த கடன் வேண்டுவதற்காக தான் ஒரு கெட்டித்தனமான கடன் வேண்டக்கூடிய ஒரு ஆள் என்று தன்னை நிரூபித்திருக்கிறார் என்று தான் அவர் கூறுகின்றார். ஆனால் இந்த நாட்டிற்கு இந்த கடனிலிருந்து மீள வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக முதலாவதாக வெளிநாட்டு ஏற்றுமதிகள் என்பது அதிகரிக்கப்பட வேண்டும். வெளிநாட்டு நாணயங்கள் உள்ளுக்கு வர வேண்டும். நாணயங்கள் முதலீடுகள் அதிகரிக்கப்பட வேண்டும். முதலீடுகள் அதிகரிக்கப்பட்டால் தான் வேலை வாய்ப்புகள் என்பது அதிகரிக்கும். வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கப்படுகிற பொழுதுதான் மக்களினுடைய சுமைகள் கொஞ்சம் குறைவாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். ஆனால் இப்பொழுது அவர் செய்திருக்கக்கூடிய வேலையெல்லாம் என்னவென்றால், இங்கு வேலை செய்பவர்களையே நோப்பே லீவ் எடுத்து 5 வருஷத்துக்கு நோப்பே லீவு கொடுத்து, நீங்கள் உலகமெங்கும் போயிட்டு உழைச்சி கொண்டு வாங்கோ, உழைச்சி கொண்டு கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் பேங்குக்குள்ளால் காசு அனுப்புங்கோ, அது உண்டியெல்லாம் அனுப்பக்கூடாது, பேங்குக்குள்ளால் காசு அனுப்புங்கோன்னு சொன்னால் தான் அவர் செய்திருக்கிற வேலை. அவை நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், ஒரு அரச உத்தியோகத்தில் இருப்பவர்களோட 1800க்கும் மேற்பட்ட வைத்தியர்கள் நாட்டை விட்டு சென்றிருக்கிறார்கள். இப்பொழுது வைத்தியர்களுக்கு தட்டுப்பாடு இருக்கின்றது. ஆசிரியர்கள் நாட்டை விட்டு போயிருக்கிறார்கள். பல்வேறுபட்ட இடங்களிலும் ஆசிரியர்களுக்கு தட்டுப்பாடு இருக்கிறது. இதே போல பல்வேறுபட்ட உத்தியோக நிலைகளில் இருக்கக்கூடியவர்களும் நாட்டை விட்டு வெளியேறியிருக்கின்றார்கள். ஆகவே இலங்கை அரசாங்கம் இங்கு சேவையில் இருப்பவர்களையே நாட்டை விட்டு வெளியில் அனுப்புகிற ஒரு சூழ்நிலையில், அவர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாத நிலையோ இன்னும் நாட்டை விட்டு அனுப்புகிற சூழ்நிலையில் எவ்வாறு இவர் பொருளாதாரத்தில் நாங்கள் ஏற்றத்தை கண்டிருக்கிறோம் என்று கூற முடியும்? இப்போ நேற்று அவரது பேச்சை நாங்கள் ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது ஒரு விதமான மிரட்டல், அதாவது நான் ஒருதன்தான் இந்த பொருளாதாரத்தை சீர் செய்ய முடியும், எனக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை, நான் ஒரு தனியாள், நான் ஒரு தனியாளாக வந்து நான் இதனை சாதித்திருக்கிறேன். ஆகவே மக்கள் வாக்களிக்கும் பொழுது யாருக்கு வாக்களிக்க வேணும் என்பதை நீங்கள் யோசித்து வாக்களியுங்கள். சரிதானே? இந்த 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 ஒரு மிக அதல பாதாளத்தில் இருந்த ஒரு பொருளாதாரத்தை நான் மீட்டு எடுத்திருக்கிறேன் என்று கூறுகின்ற விடயத்தை தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதை நான் மீண்டும் சொல்வதாக இருந்தால், இலங்கையினுடைய பொருளாதாரம் என்பதற்கு பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்து அதல பாதாளத்துக்கு சென்றது என்பதற்கும் மூல காரணமே இந்த நாட்டில் ஏற்பட்ட யுத்தம். அந்த யுத்தம் முடிவிட்டாலும் கூட இந்த இன பிரச்சனை என்பது இன்னும் தீர்க்கப்படவில்லை.
இன பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்குமாக இருந்தால் நான் நியாயமான வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழ் மக்கள், புலம்பெயர் தமிழ் மக்கள் பல கோடிகளை இங்கு முதலீடுகளாக கொண்டு வந்திருப்பார்கள். ஆனால் அந்த நிதிகள் வராமைக்கு காரணம் இன்னும் இனப்பிரச்சனை என்பது தீர்க்கப்படவில்லை என்பதுதான் அதுக்கு மூல காரணம். அது மாத்திரமல்ல, வர இருக்கக்கூடிய ஜனாதிபதி தேர்தலில் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்று கோருவது கூட அந்த இனப்பிரச்சனை தீர்க்கப்படாமையின் காரணமாகத்தான் ஒரு பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதனூடாக நாங்கள் சில செய்திகளை அரசாங்கத்திற்கும் உலகத்திற்கும் சொல்ல விரும்புகிறோம் என்ற விடயமும் இருக்கின்றது. ஆகவே இனியாவது ரணில் விக்ரமசிங்க அவர்களோ அல்லது சிங்கள தரப்பில் இருக்கக்கூடிய பொருளாதார நிபுணர்களோ அரசியல் கட்சிகளோ அவர்கள் ஒரு விடயத்தை மிக தெளிவாக யோசிக்க வேண்டும். என்னென்றால், இலங்கையினுடைய பொருளாதாரத்தை மீள ஒரு நிலைக்கு கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் முதலாவது அடிப்படை என்றால் தேசிய இன பிரச்சனைக்கான தீர்வு என்பது காணப்பட வேண்டும். அந்த இனப்பிரச்சனைக்கு தீர்வு காணப்படாத வரை இலங்கைக்குள் வெளிநாட்டு மூலதனங்கள் என்பது அது நாடுகளாக இருக்கலாம், பல்வேறுபட்ட மல்டிநேஷனல் கம்பெனிஸாக இருக்கலாம், புலம்பெயர் தமிழர்களாக இருக்கலாம், யாரும் இதற்குள் கொண்டு வந்து முதலீடுகளை செய்ய மாட்டார்கள். ஆகவே இதற்கு முக்கியமான தேவை அரசாங்கம் முதலீடுகளை கொண்டு வரக்கூடிய அளவுக்கு தேசிய இன பிரச்சனை என்பது தீர்க்கப்பட்டு இந்த நாட்டில் பிரச்சனைகள் இல்லை என்ற ஒரு சூழல் வந்து உருவாக்கப்பட வேண்டும். அவ்வாறு இல்லாத பட்சத்தில் தொடர்ச்சியாகவே இது இன்னும் மீளவும், அதாவது வந்து இப்பொழுது கடனை செலுத்துவது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. கடனை செலுத்துவது ஒத்திவைக்கப்பட்டதன் காரணமாக கையிருப்பு கொஞ்சம் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. கடனை இவர்கள் மீளவும் செலுத்த துவங்குகிற பொழுது, அதாவது 2028ஆம் ஆண்டு கடனை மீள செலுத்துகின்ற ஆரம்பிக்கின்ற பொழுது இவர்களுக்கு வருமானங்களை வெளியிலிருந்து அதாவது வெளிநாட்டு முதலீடுகளூடாக இவர்கள் நாட்டுக்குள் வருமானத்தை அதிகரிக்காவிட்டால் இவர்கள் தொடர்ந்து என்ன செய்வார்கள் என்றால் வரியை அதிகரிப்பார்கள், மக்கள் மேல் சுமைகள் அதிகரிக்கும். ஆகவே அது தொடர்ந்தும் பிற்பாடும் அது ஒரு பொருளாதார வீழ்ச்சியை நோக்கி போவதற்கான சாத்தியப்பாடுகள் தான் இருக்கின்றது. ஆகவே ஜனாதிபதி அவர்களுடைய உரை என்பது ஒரு தேர்தலை நோக்கமாக கொண்டு நான் மிக பெருமளவில் சாதனைகளை நிகழ்த்தியிருக்கிறேன் என்று சொல்வதும், அந்த சாதனைக்கு நான் ஒருவன் தான் காரணம், ஏனைய அனைவரும் இதனை எதிர்த்தார்கள் என்று சொல்வதும், அந்த சாதனையினூடாக அடுத்த தேர்தலுக்கு அவர் வாக்குகளை பெற்றுக்கொள்வதும், இன்னும் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் சஜித் பிரேமதாசா, JVP, Anura Kumara Dissanayake போன்றோர் இதனை எதிர்த்தார்கள், இவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்கப் போகின்றீர்களா என்று சொன்ன கேள்விகளை எழுப்புவதும், அது ஒரு விதத்தில் நான் தேர்தல் களத்தில் நிற்கப் போகின்றேன், நீங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை நீங்கள் யோசித்து வாக்களியுங்கள் என்றும் சொல்லக்கூடிய ஒரு தேவையொட்டி ஒரு வகையில் சொல்லப்போனால் அது ஒரு மக்களுக்கு, பொதுமக்களுக்கு ஒரு வகையான மிரட்டல். நான் இல்லாவிட்டால் இந்த நாடு மீளவும் அது வங்குரோத்து நிலைக்கு போய்விடும், நீங்கள் மீளவும் வங்குரோத்து நிலைக்கு கொண்டு போகப் போகிறீர்களா அல்லது எனக்கு வாக்களிக்கப் போகிறீர்களா என்பதுதான் அதனுடைய சாராம்சமாக நிச்சயமாக இருக்கின்றது. ஆகவே இவரது பேச்சு என்பது வெறுமனே ஒரு தனது எதிர்கால ஜனாதிபதி தேர்தலை நோக்கமாக கொண்டு பல்வேறுபட்ட பொய்கள் புனைந்துரைகள் எல்லாம் அந்த பேச்சில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பணவீக்கம் எல்லாம் குறைந்திருப்பது என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக பொருட்களின் விலை மிக தாராளமாக குறைந்திருக்க வேண்டும். இப்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆசிரியர்கள் போராட்டம் நடத்துகிறார்கள், சுகாதாரத்துறையினர் போராட்டம் நடத்துகிறார்கள். ஆகவே இவ்வாறான போராட்டங்களே நடைபெறுகிறது என்று சொல்லி சொன்னால் வாழ்க்கை செலவு அவ்வளவு தூரம் உயர்ந்திருக்கிறது. அவர்களால் இந்த சம்பளத்தை கொண்டு வாழ்க்கையை கொண்டு நடத்த முடியவில்லை என்பதற்காகத்தான் பிரம்மாண்டமான போராட்டங்கள் நடைபெறுகிறது. ஆகவே ஜனாதிபதிக்கு இவை கண்ணில் படாவிட்டால் அவர் என்னும் அவர் எல்லோரையும் கூறுகின்றார், எல்லோரையும் இப்பொழுதுதான் முன்பள்ளிக்காரர்களாக இருக்கிறார்கள், ஏனைய கட்சியினருக்கு சிந்திக்க தெரியவில்லை என்று. உண்மையாகவே ஜனாதிபதி முன்பள்ளியிலிருந்து எவ்வளவு முன்னேறி இருக்கின்றார், நாட்டில் உள்ள பிரச்சனைகளை எவ்வளவு தூரம் ஆழமாக புரிந்திருக்கிறார் என்பது ஒரு பெரிய கேள்வி. ஆகவே அவரது உரை என்பது எந்த விதத்திலும் அவர் இங்கே ஒரு தேசிய இன பிரச்சனை இருக்கிறது என்ற ஒரு விடயத்தை பற்றியோ அதனைத்தான் கையாள்வதை பற்றியோ அவர் ஒரு வசனமும் அவர் தனது உரையில் பேசவில்லை. அவர் இந்த பொருளாதார வளர்ச்சி என்பதிலும் கூட அவர் இப்பொழுது கியூ இல்லை, கடன்கள் வேண்டி நாட்டை அவர் ஒரு கியூ வரிசை என்ற முறைமையை மாற்றி அமைத்திருக்கிறார் என்பதை தவிர மிகுதி அனைத்துமே நிச்சயமாக மிக மோசமான நிலையில்தான் இன்னும் நாட்டை வைத்திருக்கின்றார் என்பதுதான் உண்மையான விடயம். ஆகவே அவரது பேச்சு என்பது வெறுமனே ஏதோ ஒரு வகையில் எதிர்க்கட்சிகளை விமர்சித்து தான் தனது சாதனைகளை புரிந்திருக்கிறேன் என்று காட்டுவதற்கு முயற்சிக்கின்றார். நிச்சயமாக சாதனை இல்லை, அவரது பல விடயங்கள் மக்களுக்கு பல்வேறுபட்ட வேதனைகளைத்தான் கொடுத்திருக்கிறேன் என்றுதான் அதனுடைய அடிப்படை என்று நான் கருதுகின்றேன். நன்றி.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் பேசப்பட்டு வரும் நிலையில் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் தமிழ் கட்சிகள் கூடி கலந்துரையாடி வருகின்றது. அது தொடர்பில் ஏதாவது இறுதி முடிவுகள் எட்டப்பட்டிருக்கா?
வருகிற 29ஆம் தேதி சிவில் அமைப்புகளுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் இடையில் ஒரு கலந்துரையாடல் நடைபெற இருக்கின்றது. அதில் இருதரப்பையும் இணைத்து ஒரு பொதுக்குழு ஒன்று அமைக்கப்படுவதற்கான சாத்தியப்பாடுகள் இருக்கின்றது. ஆகவே நான் நம்புகின்றேன் அது ஒரு சரியான திசையை நோக்கி விஷயங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறது.
ஆகவே இந்த மாதம் முடிவதற்கு முன்பாக நான் நம்புகின்றேன் ஒரு பொதுக்குழு நிறுவப்படும். அந்த பொதுக்குழு தேவையான ஏனைய நடவடிக்கைகளை, ஒரு வேட்பாளரை தெரிவு செய்வது உட்பட, பிரச்சாரங்களை முன்னெடுத்துச் செல்வது உட்பட அந்த விஷயங்கள் அதனை தொடர்ந்து நடைபெறும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே விடயங்களை பொறுத்தவரையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, திரு விக்னேஸ்வரன் அவர்கள் தலைமையிலான கட்சி, இன்னும் இருக்கக்கூடிய சிறிய சிறிய குழுக்கள் அல்லது கட்சிகள், பல்வேறுபட்ட சிவில் அமைப்புகள், முக்கியமாக தொழிற்சங்கங்கள், பொது நிறுவனங்கள், பொது அமைப்புகள் போன்ற பலரும் அதற்கு ஆதரவை தெரிவித்து வருகிறார்கள். ஆகவே அந்த விடயங்கள் ஒரு சரியான தடத்தில் போய்கொண்டிருப்பதாக நான் நம்புகின்றேன்.
பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அதான் தமிழ் பொது வேட்பாளர் என்றது ஒரு கேலிக்கூத்தான விஷயம் என்றும், அந்த பொது வேட்பாளரை எதிர்க்க வேண்டும், தானும் அதை நிற்பேன் சொல்லி ஒரு கருத்தை அண்மையில் நடந்த ஒரு கூட்டம் ஒன்றில் சொல்லியிருந்தார். இது தொடர்பில் உங்களுடைய கருத்து?
எனக்கு அவர் பாராளுமன்ற ஒரு பொது வேட்பாளரை எதிர்ப்பேன் என்று அவர் கூறுகிறதுக்கான காரணங்களை அவர் சரியான முறையில் பட்டியலிடவில்லை. எதிர்ப்பேன் அது வந்து ஒரு பிழையான விடயம் என்று கூறுகிறார். ஏன் பிழையான விடயம் என்பதை முதலாவது அவர் தெளிவுபடுத்த வேண்டும். என்னென்ன காரணங்களுக்காக இது பிழையான விடயம்? ஒரு தரப்பில் சொல்லப்படும் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள், இது தோற்று போய்விடும், ஆகவே தோற்று போனதுக்கு நாங்கள் காரணமல்ல என்பதை தெளிவுபடுத்த நான் மக்கள் மத்தியில் போய் பிரச்சாரம் செய்ய போகிறேன் என்ற விதத்தில் அவர் சொல்கின்றார். முதலாவதாக கடந்த காலத்தில் தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கில் நீங்கள் கடந்த காலத்து வாக்களிப்பை எடுத்து பார்த்தீர்களானால் எங்களுக்கு எதிராக யுத்தம் புரிந்த தளபதியாக இருந்த சரத் பொன்சேகாவுக்கு நாங்கள் வாக்களித்திருக்கிறோம். அதற்கு பிற்பாடு ஸ்ரீபால மைத்திரிபால சிறிசேனாவுக்கு நாங்கள் வாக்களித்திருக்கிறோம். அதற்கு பிற்பாடு சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களித்திருக்கிறோம். நீங்கள் வாக்களித்த வடக்கு கிழக்கு இலங்கை படத்தை எடுத்து போட்டீங்கள் என்று சொல்லி சொன்னால் இந்த வடக்கு கிழக்கு எல்லாம் இவர்களுக்கு வாக்களித்திருக்கிறது. எப்படி வாக்களித்தார்கள்? தமிழ் தேசிய கூட்டமைப்பு கேட்டுக்கொண்டதற்கிணங்க வாக்களித்தார்கள். இவ்வாறு எங்களுக்கு எதிராக யுத்தம் புரிந்தவர்களுக்கெல்லாம் நாங்கள் வாக்களித்திருக்கிறோம் என்று சொல்கின்ற பொழுது நான் கேட்கின்றேன், தமிழ் மக்களின் உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஜனாதிபதி தேர்தல் என்ற களத்தை நாங்கள் பாவிப்பதற்காக ஒரு தமிழ் வேட்பாளரை நிறுத்துகிற பொழுது தமிழ் மக்கள் ஏன் அதற்காக வாக்களிக்க மாட்டார்கள், நாங்கள் தோற்றுப்போவோம் என்று சொல்வதனுடைய பொருள் என்ன? ஏன் சிங்கள தரப்புகளுக்கு வாக்களிக்கக்கூடிய எங்களது மக்கள், நான் கேட்கின்றேன் வந்து ஒரு பொது வேட்பாளருக்காக ஏன் அந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை நாங்கள் சொல்கின்ற பொழுது அவர்கள் நிச்சயமாக பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பார்கள். ஆகவே வாக்களிக்க மாட்டார்கள் என்று சொல்வது வாக்களிக்க கூடாது என்று சொல்வதுதான் அவருக்கு அந்த தேவையாக இருக்கின்றது. என்னை பொறுத்தவரையில் திரு சுமந்திரன் அவர்களுக்கு வேறு நிகழ்ச்சி நிரல்கள் இருக்கிறது. அவர் வாக்களிக்க மாட்டார்கள் என்று சொல்வதனுடைய முக்கிய நோக்கம் தனது நிகழ்ச்சி நிரல் இதனால் பாதிக்கப்பட்டுவிடும்.
ஆகவே அதற்கு முன்பாக இரண்டாம் மக்கள் தான் விரும்பியவாறு இல்லாமல் போனால் அவரது நிகழ்ச்சி நிரல் பாதிக்கப்படலாம். அவர் சில சமயம் சஜித் பிரேமதாசாக்கோ அல்லது அனுரகுமார திசனா யாருக்காவது வாக்கு கொடுத்திருக்கலாம் பல்வேறுபட்ட. ஆகவே அவரை பொறுத்தவரையில் ஆறாவது ஒரு சிங்கள வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும். ஆனால் கடந்த காலங்களில் நாங்கள் அப்படி வாக்களித்தோம். ஆனால் நாங்கள் ஏமாற்றப்பட்டோம். நாங்கள் எந்த விடயங்களையும் அவர்கள் செய்யவில்லை. ஆகவே பொது வேட்பாளர் என்று சொன்ன ஒரு தேவை இருக்கிறது. சுமந்திரனுக்கு அது புரியாது என்பதல்ல, சுமந்திரனுக்கு அது தெரியும். ஆனாலும் வந்து அவர் சொல்லுகிறார் என்ன, இது ஒரு விஷமத்தருவான பரீட்சை, இது ஒரு கோமாளித்தனம். ஆக நீங்கள் நான் அவர் பேசிய பேச்சை நான் ஊடகங்களில் பார்த்திருக்கிறேன், சமூக வலைத்தளங்கள் அவ்வளவு ஆக்ரோஷமாக ஒரு மிக மோசமான வார்த்தைகள், இது ஒரு கோமாளித்தனமானது, விஷப்பரீட்சை என்று சொல்வதெல்லாம் நிச்சயமாக அது சரியான ஒரு பாஷை அல்ல என்று சொல்லி சொன்னால், இதனை இப்பொழுது பல்வேறுபட்ட அரசியல் கட்சிகள், சிவில் சமூகங்கள் கூடி பேசி சரியா பிழையா என்பதை ஆராய்ந்து அதன் முடிவில் தான் நாங்கள் ஒரு முடிவுக்கு வருகிறோம். ஆனால் இவர் தனித்து நின்று கொண்டு இதனை ஒரு கோமாளி கூத்து என்று சொல்வதற்கு ஒரு அடிப்படை காரணங்களில் ஒரே ஒரு விடயம் மாத்திரம்தான் நான் மீண்டும் சொல்வேன். அவருக்கென்று தனித்துவமான நிகழ்ச்சி நிரல் இருக்கிறது. இந்த முயற்சி என்பது அவரது நிகழ்ச்சி நிரலை குழப்பிவிடும். ஆகவே அவர் அதனை எதிர்க்கின்றார். இது அவர் வந்து ஒரு தமிழ் மக்களினுடைய ஒரு தேசிய இன பிரச்சனையை தீர்ப்பது என்பதிலும் விட அவரது நிகழ்ச்சி நிரலுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுப்பதன் காரணமாகத்தான் அவர் இவ்வாறான ஒரு நிலையில் இருக்கிறார். ஆகவே முதல் அவர் யோசிக்க வேணும், தமிழ் மக்களினுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு தான் யோக்கியவானா, தான் அதை செய்யக்கூடியவராக இருந்தால் அவர் நிச்சயமாக இவ்வாறான கருத்துக்களை முன்வைக்க மாட்டார். இவர் எங்களுக்கு சொல்லட்டும் என்று சொன்னால், கடந்த 10 வருஷமாக மஹிந்த ராஜபக்சவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறோம். அதில் நானும் இருந்திருக்கிறேன். இவர் மைத்திரிபால சிறிசேனாவுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கிறார்கள். அவர் சஜித்தினுடைய நண்பனாக இருந்திருக்கிறார். குறைந்தபட்சம் நீங்கள் பார்க்கலாம், சஜித் பிரேமதாச அவர்கள் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது குருந்தூர் மலை பிரச்சனை வந்தது, வடுக்கனாரி மலை பிரச்சனை வந்தது, திருகோணமலையில் கன்னியா வெந்நீரூற்று பிரச்சனை வந்தது. இவை எல்லாமே பாரிய பல பிரச்சனைகள். நான் சஜித் பிரேமதாசா என்னை யாழ்ப்பாணத்தில் சந்தித்த பொழுது நான் கேட்டேன், நீங்கள் எப்பொழுதாவது இதற்காக பாராளுமன்றத்தில் வாய் திறந்திருக்கிறீர்களா? ஒரு வசனம் பேசியிருக்கிறீர்களா? இது உங்களுக்கு தெரியவில்லையா? நீங்கள் எதிர்க்கட்சி தலைவர் சிங்கள மக்களுக்கு மாத்திரமா ஒட்டுமொத்தமான நாட்டுக்குமான எதிர்க்கட்சி தலைவரா? அவரால் அதற்கான எந்த பதிலையும் சொல்ல முடியவில்லை. ஆகவே நாங்கள் யார் ஓகே என்னென்று சொல்லி சொல்ல சுமந்திரன் சொல்லட்டுக்கும் யாருக்கு வாக்களிக்க வேணும்? சஜித்துக்கா அப்படின்றா என்ன காரணத்துக்காக? அல்லது ரணிலுக்கா அப்படின்ற அது என்ன காரணத்துக்காக? அல்லது அனுரகுமார திசநாயக்கா என்று அவர்கள் இப்போ தான் போய் வழக்கு போட்டு வடக்கு கிழக்கு பிரிக்கப்பட வேண்டும் என்ற விஷயத்தை செய்தவர்கள் யாருக்கு வாக்களிக்க சொல்கிறார்கள்? இவர்கள் வருவதன் மூலம் என்னத்தை சாதிப்பார்கள்?
அவைய தேர்தல் விஞ்ஞாபனம் வரட்டும், பார்க்கலாம். தேர்தல் விஞ்ஞாபனத்தில் என்னவும் வரலாம். தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வருவதெல்லாம் நிறைவேற்றியதாக இந்த நாட்டில் என்ன வரலாறு இருக்கிறது? ஆகவே என்னை பொறுத்தவரையில் சுமந்திரனுக்கு தனிப்பட்ட முறையில், தமிழரசு கட்சி கண்டு கூட இல்லை, சுமந்திரனுக்கு தனிப்பட்ட நிகழ்ச்சி நிரல் இருக்கிறது. அதை ஒரு தமிழரசு கட்சியினுடைய நிகழ்ச்சி நிரலாக மாற்ற விரும்புகிறார். பாவங்கள், தமிழரசு கட்சிக்குள் எல்லாரும் வாய்மூடி மௌனிகளாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு துப்பாக்கியமான நிலையும் இருக்கிறது. அதனை அவர் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கின்றார். ஆனால் எல்லோரும் அப்படி என்று நான் சொல்ல மாட்டேன். நிச்சயமாக அவருக்கு எதிராகவும் இந்த தமிழ் தேசியத்தில் நம்பிக்கை இருக்கக்கூடிய தமிழரசு கட்சிக்காரர் அனைவரும் நிச்சயமாக அதற்கு எதிராக செயற்படுவார்கள் என்பது மாத்திரமல்ல, அது தமிழரசு கட்சியுடன் நிற்கக்கூடிய மக்களாக இருக்கலாம், அல்லது அகில இலங்கை தமிழ் காங்கிரசுடன் நிற்கக்கூடிய மக்களாக இருக்கலாம். இவர்கள் எல்லோருமே தமிழ் தேசியத்தின் மேல் பற்றுள்ள பொதுமக்கள். ஆகவே நான் சொல்கின்றேன், இவர்கள் என்னதான் தலகுத்து காரணமாக நின்றாலும் கூட அவர்கள் ஓர் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பார்கள் என்பதை சுமந்திரன் புரிந்து கொள்வார்.
பொது வேட்பாளராக அனந்த சசிதரன் அல்லது சிவாஜிலிங்கம்
எல்லாருக்கும் ஆசைகள் வருவது போவது இயல்பானது. அப்படி அவர்களுக்கும் வந்துட்டு போகலாம்.
இப்போ இந்திய மீனவர்களின் அத்துமீறல் திரும்பவும் தொடர்ச்சியாக இடம்பெறும் நிலையில் நேற்று முன்தினம் ஒரு கடற்படை படகு மோதி கடற்படை படகும் இந்திய மீனவர் படகும் ஒரு படையினர் இறந்திருக்கின்றார். இந்திய மீனவர்கள அத்துமீறல் தொடர்பில் ஏதாவது?
அது ஏற்கனவே நாங்கள் தொடர்ச்சியாக பேசி வருகிறோம். அது என்ன காரணத்துக்காக இலங்கை அரசும் இந்திய அரசும் அந்த விடயத்தை பிற்போட்டு கொண்டே வருகிறார்கள். ஒரு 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 சரியான முறையில் பேச்சுவார்த்தைகளை நடாத்தி உண்மையாகவே இதற்கு தீர்வுகளை காண முடியும். ஆனால் இந்த விடயத்தை பொறுத்தவரையில் ரெண்டு அரசுகளும் வேறு வேறு எத்தனையோ விடயங்களை பேசுகிறார்கள். ஆனால் இந்த விடயத்துக்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பதாக இல்லை. சில சமயம் அந்த முக்கியத்துவம் கொடுப்பது என்பது அரசியல் ரீதியாக இந்தியாவில் பிரச்சனைகளை உருவாக்கும் என்று அவர்கள் யோசிக்கலாம். அதே போல் இலங்கையிலும் வந்து இவர்களும் வாயை மூடி மௌனிகளாக கொஞ்சம் பேரை அரெஸ்ட் பண்ணுவது, தொடர்ந்து உத்தரவுகளை கொடுப்பதுன்னு யோசிக்கலாம். ஆகவே இன்றைக்கு அந்த நிலைமைகள் மேலே சென்று ஒரு கடற்படை சிப்பாய் சாகிற அளவுக்கு நிலைமைகள் போயிருக்கிறது. ஆகவே நிச்சயமாக நான் திரும்பவும் திரும்பவும் நாங்கள் அனைவரும் கேட்டுக்கொள்வதெல்லாம் வந்து இது ஒரு முக்கியமான பிரச்சனை. ஆயிரக்கணக்கான எங்களுடைய மீனவ தோழர் நண்பர்களுடைய பிரச்சனை. இந்த பிரச்சனை என்பது தீர்க்கப்பட வேண்டும். இது அவர்களே கூறுவது போல இலங்கை அரசாங்கம் இந்திய அரசாங்கம் பேசி இதற்கு ஒட்டுமொத்தமான ஒரு தீர்வை கொண்டு வர வேண்டும். ஆகவே நான் நினைக்கிறேன் அதுக்கு விரைந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த விரைந்த நடவடிக்கை எடுக்க வேண்டியதில் முக்கிய பங்கு அமைச்சருக்கு இருக்கிறது. ஆகவே அமைச்சரும் வந்து எல்லோரும் வாங்குவோம், நாங்கள் போய் தமிழ்நாட்டுடன் பேசுவோம் என்ற விஷயமே இது கிடையாது. இது டெல்லியில் மத்திய அரசாங்கத்துடன் பேச வேண்டியது. ஆகவே எங்களது இது சம்பந்தமான கடத்தொழில் அமைச்சர் நிச்சயமாக ஜனாதிபதியுடன் பேசி இதற்கு ஒரு சரியான தீர்வினை பெற்றுக்கொள்வதற்கு அவர் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். Thank you.